அழகு தங்கம், உங்களை காணோன்னு தேடுறேன், இங்கே படுத்திருக்கிறீங்களா? என் செல்லமே, என் தங்கமே, என்னடா காணோன்னு தேடிட்டுருக்கேன், இங்கே வந்து படுத்திருக்கிறீங்க? இவ்வளோ நேரம் வீட்டுக்குள்ளே இருந்தீங்களே, எப்போ வந்தீங்க? என்ன செல்லம், எப்போ வந்த? அழகே சொல்லு. செல்லக்குட்டி, ஸ்வீட்டி, ஸ்வீட்டி, என் தங்கமே இங்கே பாருங்களேன், பாருங்கடா செல்லம். அழகே ஸ்வீட்டி, ரொம்ப தான் பிகு பண்ணிக்கிறீங்க ஸ்வீட்டி. நான் வீடியோ ஆஃப் பண்ணாதான் அப்படி பேசுவீங்க, நான் பேச மாட்டேன் போ. என் செல்லமே தங்கம் இங்கே பாருங்களேன். ஸ்வீட்டி, நான் வீட்டுக்குள்ளே போகிறேன், டாட்டா. வாடா. வா.